Mercury viewers எல்லாருக்கும் வணக்கம். சமீபத்தில் நீயா நானால குழந்தை வளர்ப்பது மிக கடினமா இருக்கு அப்படின்னு சொல்லி டிபேட் டாபிக் போச்சு. அதுல பேசின ஒருத்தவங்க கிட்ட தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். எதனால அவங்க அதுல வந்து அப்படி ஃபீல் பண்ணி பேசுறாங்க, எதனாச்சு, அதாவது டீட்டெயில்டாக கேட்கலாம் வாங்க. அதுக்காக நம்ம கிட்ட ஜாயின் பண்ணியிருக்காங்க மிஸ்ஸஸ் வனிதா அண்ட் திலீபன். எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கோமா?
வணக்கம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
என்னதான் வந்து ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் ஹஸ்பண்டோட சப்போர்ட் இருக்கிற மாதிரி வேற எந்த சப்போர்ட்டுமே இருக்காது சார்.
சரி, இப்போ பேம்பரிங் இப்போ யாருக்கு தேவைப்படுது?
எங்களுக்கு தான்,
ஆனால் உண்மையிலே இந்த பீரியட்ல யாருக்கு பேம்பரிங் தேவை?
குழந்தைக்கு.
ஸோ உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் வெயிட் பண்ணுங்க, நான் உங்ககிட்ட கேட்கணும். ஷோ ஃபுல்லாவே இப்படியே கண்ணத்தை கை வச்சுக்கிட்டே உட்காந்துட்டீங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு?
இல்லை, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பேச வேண்டிய டாபிக் கரெக்டாக கிடைக்கல.
ஓகே.
எல்லாமே அந்த லேடிஸ் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சரி, நம்ம பேசுறது தப்பாக ரைட்டாக ஆகிடுமோ என்னமோ ஒரு டவுட்லேயே இருந்தேன். இன்னொன்று என்ன வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு பேரண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற இது எல்லாமே எனக்கு கொஞ்சம் சிரிப்பாக தான் இருந்துச்சு எல்லாமே. என்னடா இது, ஒரு குழந்தை வந்து கெஞ்சினாதான் இது பண்ணுறாங்க, பொண்ணு தூங்கிக்கிட்டே இருக்கு.
ஓ,
அதே மாதிரி அவங்க சொல்கிற சொல்ல எனக்கு வந்து திங்கிங் தான் போயிட்டு சார்.
அதை என்ஜாய் பண்ணியிருக்காங்க.
எனக்கு வந்து பேசணும்னு எனக்கு தோணலை.
வீட்டிலலாம் என்ன சொன்னாங்க உங்களை டிவியில பார்த்துட்டு?
வீட்ல எல்லாரும் ஓகே தான், நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க. கிஃப்ட் வேற வாங்கிட்டோன்னா என்ன என்னவோ செலிபிரிட்டி ஆட்டம் ட்ரீட் பண்ணிட்டாங்க, ரொம்ப பெருமையா இருக்குன்ற மாதிரி இருந்தாங்க. அது ஓகே தான்.
உங்களுக்கு எப்படி உங்க ரெண்டு பேருக்கும் பத்தி பேசலாம். உங்க ரெண்டு பேருக்கும் எத்தனை வருஷமா தெரியும் உங்களை?
3 இயர்ஸாக தான் தெரியும்.
3 இயர்ஸ். லவ் மேரேஜா இது?
ஆக்சுவலி அரேஞ்ச் மேரேஜ் தான்.
அரேஞ்ச் மேரேஜ், லவ் மேரேஜ் தான்.
எல்லாருமே கேட்குற ஒரே கொஷின் லவ் மேரேஜாக தான். எப்படி பாருங்க, நான் வேலூர், அங்கே கும்பகோணம், லாங் டிஸ்டன்ஸ் தான்.
ஆக்சுவலாக நான் தான் செலக்ட் பண்ணேன். எனக்கு வந்து தேடிக்கிட்டு இருந்தாங்க. பேரில் வந்து என் பிரதரை வந்து நீனே பார்த்துட்டு சொல்லு, உனக்கு பெஸ்ட் ஆப்ஷனாக நாங்கள் பேசணும்னு சொல்லிட்டு எங்கள் பிரதர் சொல்லியிருந்தாரு. ஸோ அப்படியே பார்க்கும்போது தான் இவங்க ப்ரொஃபைல் இருந்துச்சு. சரி, பார்த்தோன்னே ஓகே நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பிரதர்கிட்ட நம்பர் கொடுத்து அவங்க பேசினாங்க.
ஆக்சுவலி எனக்கு மேரேஜில் அந்த டைம்ல இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா நான் அப்போ தான் காலேஜ் முடித்தேன். 2000 எனக்கு 21ல தான் மேரேஜ் ஆணுச்சே.
சரி சரி, எனக்கு இவளுக்குமே 9 இயர்ஸ் டிஃப்ரெண்ட் இருக்கு.
அது எனக்கு ஆக்சுவலி அப்போ கூட தெரியாது.
ஓ,
எனக்கு எங்கள் அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். ஸோ அம்மாவோட ஹெல்த் இஷ்யூஸ், மாமா மட்டும்தான். சரி சீக்கிரமாக முடிச்சிடலாம் அப்படின்ன மாதிரி இவங்களை காமிச்சாங்க. இல்லை நான் படிக்கணும்னு கேட்குறேன், நீங்கள் என்ன மேரேஜ் பண்ணி வைக்கிறீங்க? நான் அடுத்த வீட்டுக்கு ஓடிட்டேன், என்னோட நெய்பர் வீட்டுக்கு ஓடிட்டேன். ஓடிட்டு அப்புறம் எங்கள் அம்மா கன்வின்ஸ் பண்ணாங்க, உனக்கு என்ன தாண்டி வேணும், எதுக்கு தாண்டி உனக்கு வேணான்ற, நான் படிக்கணுமா, நீ படிக்கணுமா, உன் ஃப்ரெண்ட்ஸுங்களோட போய் என்ஜாய் பண்ணுமா. அதை சொல்ல நான் சொன்னா செருப்படி தான் வாங்குவேன். நீ பீஸா வாங்கி தான் நான் வேணா மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு சத்தியமா சொன்னேன்.
சத்தியமா அப்படி சொன்னீங்களா?
பீஸாக கல்யாணம் பண்ணி
பீஸா வாங்கித்தாங்க, நான் வேணா பொண்ணு பக்கத்துக்கு வரேன்னு. சரி அப்படி அப்படின்னு பொண்ணு பார்க்க போனோன்னே இவங்களை பார்த்தேனே நான் டோட்டலா ஃப்ளாட்டு.
அப்படியா? ஃபர்ஸ்ட் சைட்லயே
பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் தனியா பேச வாய்ப்பு வேற கிடைச்சிது, ஆட்டோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும் போது. அப்போல்லாம் நல்லா அப்பதான் தெரியும். அதோட நாங்க டைரக்டா மீட் பண்ணதே என்கேஜ்மெண்ட்ல தான். நடுவுல இவங்க நம்பர் என்கிட்ட இல்லை, என் நம்பர் இவங்க கிட்ட இல்லை.
ஓகே, பக்கா அரேஞ்ச் மேரேஜ் இது.
என்கேஜ்மெண்ட் பக்கா அரேஞ்ச் மேரேஜ். ஏன்னா எங்க ஃபேமிலி ஒரு பக்கா டிபிக்கல் ஃபேமிலி.
ஆ
நம்பருமே வந்து பார்த்தீங்கன்னா என்கேஜ்மெண்ட்டுக்கு நான் இங்கேருந்து எங்கள் ஃபேமிலி எல்லாமே ஊர் நேட்டிவ்லேருந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக நான் சென்னையிலேருந்து போயிருந்தேன், ஒர்க் முடிஞ்சு போயிருந்தேன். அப்போ வந்து ஈவினிங் பசங்கள்ட்ட பேசியிருந்தோம், எப்படா நம்பர் வாங்க போகிறோம், எங்கே வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே பேசியிருந்தோமா. பேசிட்டு தூங்கியாச்சு. அடுத்த நாள் காலைல இவங்களே என்னை எழுப்பி விட்றாங்க, இந்த லொக்கேஷனுக்கு வந்துருங்க கரெக்டானு சொல்லிட்டு.
இது என்னடா
ஆ
என்னடா இது ட்விஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு
சர்ப்ரைஸ்? அவங்க நம்பர் எனக்கு முன்னாடியே எனக்கு தெரியும். நான் திலீப்னு போட்டு சேவும் பண்ணிட்டேன். எனக்கு ஒரு ஹெசிடேட்டா இருந்துச்சு, என்னடா மாப்பிள்ளையே பேசாத முன்னா நம்மளே வாலண்டியரா பேசினா அவங்க ஏதாவது நினைச்சுப்பாங்களோன்ட்டு நான் பேசவே இல்லை. ஆனா அவங்க நம்பர் என்கிட்ட இருந்துச்சு. அவங்க மாமா எனக்கு ஆல்ரெடி அனுப்பிட்டாங்க. ஆனா நான் பேசல. தலைவனே எப்படியாவது வாங்கி பேசிருக்கணும்ல, என்கேஜ்மெண்ட் முன்னாடியே பேசிருக்கணும்ல, அவங்க பேசவே இல்லை.
ஆமா, கண்டிப்பா.
அப்புறமா தான் நான் மார்னிங் லொக்கேஷன் ஷேர் பண்ணேன். இதான் அட்ரஸ், இங்க இந்த மண்டபம் தான், இந்த ஹால் வந்துருங்க.
உங்க என்கேஜ்மெண்ட்டுக்கு மாப்பிள்ளைய நீங்களே கூப்பிட்டுருக்கீங்க.
ஆமா,
காலையிலே எழுப்பி வேக்கப் பண்ணிட்டு லிங்க் அனுப்பிச்சுருந்தாங்க.
அப்ப கூட சார் வந்து எங்களுக்கு செப்டம்பர் 8 கல்யாணம். எனக்கு ஆகஸ்ட் 23 பர்த்டே வந்துச்சு. இவங்க வருவாங்க நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஆனா இவங்க என்ன சொன்னாங்க, எங்க பெரியப்பா வாங்க, எங்களோட ஃபேமிலிலாம் அப்படி இல்லை, யாருமே வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி மீட் பண்ண மாட்டாங்க அப்படிலாம். நாங்க பார்த்தா இவங்களை தவிர எங்க ஃபேமிலி எல்லாருமே மீட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு அது தெரிஞ்சது. அதை விட என்னோட ரிசப்ஷன் அன்னைக்கு தான் இவங்களை நான் பார்த்தேன். நீ கேளுங்க ஏன் வரலன்னு கேளுங்க. இத்தனைக்கும் இவங்க பூந்தமல்லி, நான் வேலூர். நினைச்சிருந்தா 1 ஹவர்ல வந்திருக்கலாம்.
ஒன் ஹவர்லாம் டிஸ்டன்ஸ் வரைக்கும் கால்குலேட்
பைக் எடுத்து
இல்லைங்க, இருந்தாலுமே ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் கொடுக்குற சர்ப்ரைஸ் தான் நம்மளுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
பண்ணிருக்காரு.
முன்னாடி மீட் பண்ணியிருந்தா நிறைய பேசியிருந்தா பார்த்துருந்தா அந்த ஃபீலிங் இருந்திருக்காவோ என்னவோ. அதுக்கப்புறம் நல்லா மர்ஜ் ஆயிட்டோம் நாங்க.
நீங்க எப்படி மேட்ரிமோனி பார்க்கும்போது என்ன பிடிச்சி உங்களை சரி இவங்களை பார்க்கலாம் அப்படின்னு தோணுச்சு?
ஃபோட்டோலே தெரிஞ்சிச்சு அந்த திமிருத்தனம், அந்த வாழுத்தனம், அந்த நிற்கிற ஸ்டைலு. சரி நம்மளுக்கு ஏற்றவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூஸ் பண்ணலாம்.
எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா இப்படி ஒரு ஆளா இருப்பாங்க அப்படின்னு?
அதை எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் போனேன். அந்த ஃபோட்டோ பார்த்தாலே தெரிஞ்சிச்சு.
அது பிடிச்சிருந்தது.
அந்த ஃபோட்டோ பார்த்தாலே அந்த நிற்கிற ஸ்டைலு, அந்த கண்ணு கிண்ணு எல்லாத்தையும் பார்த்தோன்னா அதே மாதிரி தான் இருந்துச்சு.
அந்த இல்லைங்க, நான் வேணா அந்த போட்டோ காட்டுறேன். கன்ஃபார்ம் நான் அப்படி இருக்க மாட்டேன், ரொம்ப பவ்யமா தான் இருப்பேன். இங்க வேணா வருங்க,
உங்க பவ்யா பேசுறதுல தெரிஞ்சு.
இங்க இருங்க. ஏன்னா எவ்வளோ ஹோம்லியா எவ்வளோ பவ்யமா இருக்கு.
ரொம்ப இல்லையா? ஆமா.
ஆக்சுவலி எங்க மாமாக்கு thank பண்ணணும் நான். எங்க பிரபு மாமா இவங்களோட அண்ணன் என்கிட்டயும் நல்லா பேசுவாங்க. அவன் என்னை விட ரொம்ப நல்ல பையன், கோவமே பட மாட்டான். என்னது கோவமே பட மாட்டாரா, ஓஹோ நமக்கு ஒரு அடிமை சிக்கிறா அப்படின்ற மாதிரிதான் எனக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஓகே பேச ஆரம்பிச்சுன்னே ரொம்ப பிடிச்சிருச்சு.
ஸோ உங்க லவ் ஆஃப் the life பத்தி பேசலாம். ஸோ அங்க இருக்காரு. ஸோ எப்போ தெரிஞ்சது ஓகே நம்ம வந்து பேரண்ட்ஸ் ஆக போறோம் அப்படின்னு ஒரு விஷயம் எப்போ தெரிஞ்சது? எப்படி ரியாக்ட் பண்ணீங்க? கண்டிப்பா ஸ்பெஷலா இருந்திருக்கும். ஸோ எப்போ கண்டிப்பா அவங்க சொல்லியிருப்பாங்க, அப்போ அப்படி ரியாக்ட்லாம் பண்ணாரு?
ஆமா, ஆக்சுவலி நாங்க பிளானே பண்ணலங்க. முன்னாடி பிளான் பண்ண எக்ஸ்பெக்ட் பண்ண போதெல்லாம் அவன் கிடைக்கல. வரும் வரும் வரும்னு நினைச்ச போதெல்லாம் கிடைக்கல. I think so நாங்க டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம் ராமேஸ்வரம், தனுஷ்கோடி அந்த மாதிரி. எனக்கு அந்த எக்ஸைட்மெண்ட், ஐயோ என்னடா கோவில்லாம் போகிறோம், இன்னும் என்னோட பீரியட்ஸ் வரலையேன்ற மாதிரி நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆர்வ கோளாறு இவங்க கிட்ட டேட் வந்துருச்சு. 1 டே தான் ஸ்கிப் ஆச்சு. ஆக்சுவலி 8, என்னோட 10 8ன்னு நினைக்கிறேன், 8 1 தான் ஸ்கிப் ஆச்சு. நான் பொறுக்காம யார்கிட்டயும் சொல்லாம கிட்ட எடுத்து போய் செக் பண்ணிட்டேன். பார்த்தா டபுள் டிக் வந்துருச்சு. எனக்கு என்னன்னே புரியல ஆக்சுவலி, என்னடா இது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. இவங்களை போய் தூங்கிட்டு இருந்தாங்க, எழுப்பி காட்டி குதிக்கிறாயோ குதிக்காத குதிக்காத, இரு இரு சரிடா இதுக்கு மேலே தான் நீ சேஃபா இருக்கணும் அப்படின்னு. அப்போ கூட என்ன சிக்கு அப்போ நம்ம எப்படி ராமேஸ்வரம் போயிட்டு வருவோம் அப்படின்னு எனக்கு மைண்ட் ஃபுல்லா டூர் போறோம், என்னோட சிஸ்டர்ஸோட வைப் பண்ண போறோம், அந்த மாதிரிதான் இருக்கு.
எனக்கு ஒரு செகண்ட் ஒன்றுமே தோணலை. திருப்பி செக் பண்ணு, திருப்பி செக் பண்ணு, திருப்பி செக் பண்ணு. ரொம்ப ஒரு வந்து சண்டே வேற,
இவங்க ஆக்சுவலி நம்பல. அது கிட்ட வேற பல நாள் கடந்துச்சு. இல்ல இது கிட்டு தான் ஏதோ தப்பா காமிச்சிருச்சு, இவங்க அப்ப கூட நம்பல. மறுநாள் இவங்க ஒரு மெடிக்கல் ஷாப்ல இருந்து ஒரு கிட் வாங்கிட்டு வந்து அவங்க கண்ணு முன்னாடி வந்துட்டு, ஏன் ஆமா ஆமா ஏ அப்ப இது வரைக்கும் நம்பலையாப்பா, எங்க அம்மாலாம் வந்து வீட்டுல இருந்து பாத்துட்டு போய் ஸ்வீட்லாம் குடுத்துட்டு போயிட்டாங்க.
சண்டே வேற.
ஓ அப்படியா?
அப்புறமா தான் இவருக்கு ஒரு கன்ஃபர்மேஷனே போடுறாரு. அவன் ப்ரீடெர்ம் பேபின்றதுனால இன்னொரு ப்ராப்ளம் வேற, பிரெஸ்ட் ஃபீட் வந்து அவனாலே எடுக்க முடியல, அவனுக்கா சக்கிங் பண்ணி எடுக்க முடியல. அதனால மேனுவல் தான், மேனுவல் பம்ப் வச்சு தான் எக்ஸ்பர்ஸ் பண்ணி அந்த மில்கை தான் அவனுக்கு கொடுக்கணும். குழந்தைன்றனால அந்த பாலாடையில தான் அவனுக்கு கொடுக்கணும். 2 hours once கொடுத்துட்டே இருக்கணும். ஏன் ஊற்ற தெரியல எனக்கு, எங்கள் மாமியாருக்கும் ஊற்ற தெரியல, எங்கள் அம்மா தான் பார்த்துக்கிட்டாங்க. எங்கள் அம்மா என்னன்னா மார்னிங் வாக் போகணும், வீட்லேயும் வேலை செய்யணும், நைட்டும் அவனுக்கு அலாம் வச்சு அலாம் வச்சு என்னோட டேவே ரொட்டீனே அலாம் வைக்கணும், அந்த பம்ப் பண்ணணும், அலாம் வைக்கணும், பம்ப் பண்ணணும். கை அப்படி வலிக்கும், பிரெஸ்ட் அப்படி வலிக்கும். ஆனால் என்னன்னா அவன் 2.135 எங்ககிட்ட கொடுக்கும்போது அவன் 1.600 kg வீட்டுக்கு வரும்போது. 1 வீக் போகிறோம் வெயிட் ஏறல, செகண்ட் வீக் போகிறோம் வெயிட் ஏறல, தேர்ட் வீக் போகிறோம் வெயிட் ஏறல. மண்டே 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 போய் வெயிட் போட்டு பார்க்குறோம், வெயிட்டே ஏறல. மில்லி மில்லி கிராம் கிராமாக கூட ஏறல அவன். ஒன்று நான் ஒரு நாள் ஏறி எங்கள் அட்லாஸ்ட் இல்லை வெயிட் ஏறலைன்னா நாங்கள் மறுபடியும் அட்மிட் பண்ணுற மாதிரி ஆகிடும்னு போய் அழுகுறேன். அந்த எனக்கு சர்ச் தான் இருந்துச்சு, சர்ச்சில் போய் அழுகுறேன் ஓன்னு, எனக்கு வேணாம், என் குழந்தைய கொடுத்து கூட இவ்வளோ கஷ்டம் கொடுக்குறே, ப்ரெக்னன்சிலையும் கஷ்டம் கொடுத்த, இப்பயும் ஏன் கஷ்டம் கொடுக்குற, வேணாம் எனக்கு என் குழந்தை வேணும்னு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நெக்ஸ்டா நல்லா வெயிட் கெயின் ஆரம்பிச்சிட்டான். 3 months வரைக்கும் செமையாக இருந்தான். நல்லா கொழு கொழுன்னு ஆயிட்டான். அவ்வளோ எக்ஸ்போஸ் பண்ணி எக்ஸ்போஸ் பண்ணி கொடுப்பேன். அதுக்கப்புறம் சிஸ்டர் சொல்லிட்டாங்க, இந்த சத்துப்பால் லாஸ்ட்டாக சத்துப்பால் வர வரைக்கும் அடிச்சு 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 கொடுத்துட்டு இருப்பேன் அவனுக்கு. ஃபீடிங் எங்கள் அம்மா ஊற்றுவாங்க, நான் அடிச்சு கொடுப்பேன். என்ன நேரமானாலும் அவங்க எழுந்துப்பாங்க, நானும் எழுந்துப்பேன். இவங்க என்னன்னா 6 months Vellore to Sriperumbudur travel பண்ணுவாங்க டெய்லியும். எனக்காகவும் எனக்கு ஒரு சப்போர்ட் வேணுன்றனால அவன் தம்பியை பார்க்கணும், எங்கள் அம்மாவை தம்பியை பார்த்துக்கணுன்றதுக்காகவே இவங்க டெய்லியும் வந்துட்டு போயிருந்தாங்க.
இயர்லி மார்னிங் 3:45 அலாம் வைப்பாங்க. நைட்டு வர 11 o'clock ஆகிடும். 3:45 அலாம் வைப்பாங்க. மறுபடியும் போய் ரொட்டீன். இவங்களும் கஷ்டப்பட்டாங்க, நானும் கஷ்டப்பட்டோம், என் அம்மா தம்பி எல்லாரும் கூட சேர்ந்து கஷ்டப்பட்டாங்க. 11 டேஸ் ஐசியூல இருந்தாங்க. இங்கே ஊசி இங்கே ஊசி, எல்லா இடத்துலையும் வெயின் கிடைக்கல, எல்லாத்துலேயும் போட்டுட்டாங்க. பீக் லெவலு மில்க் எக்ஸ்பிரஸ் ஆகுறது கட்டிடும், 2 hours once கட்டிடும். போய் அடிச்சு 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 யார்கிட்டயுமே நான் இவங்க கிட்ட கூட இது வரைக்கும் சொல்றதே இல்லை. அந்த ரெஸ்ட் ரூம் போயிட்டு அந்த வாஷ் பேஷனுக்கும் எனக்கும் மட்டும் தெரியும். அந்த ஒவ்வொரு வாட்டியும் அந்த பாலை கீழே ஊற்றும் போது அவ்வளோ கஷ்டமா இருக்கும். நம்ம குழந்தையால அதை குடிக்க முடியலையே, பால் வரலன்னு ஒரு கஷ்டப்பட்ட ஒரு நாள், பால் வந்து அவனால குடிக்க முடியலையேன்னு கஷ்டப்படுறது இன்னொரு நாள். அதெல்லாம் வந்து ரொம்ப டஃபஸ்ட் சுச்சுவேஷன் தான். அப்பயுமே கஷ்டம்தான். மேபி அவன் வந்து வளர்ந்த குழந்தையா இருந்தா பரவாயில்ல, ஐஸ்கிரீம் சாப்பிட்டதுனால சளி வந்துச்சு அதனால வரலாம். எல்லாரும் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, நீ ஏதோ சாப்பிட்ருக்க உன்னாலதான் வந்திருக்கு, உன்னாலதான் வந்திருக்குன்னு உன்னால உன்னால சொல்லும் போது நான் ஒரு நல்ல மாமா இல்லையோ, என்னாலதான் அவனை பார்த்துக்க தெரியலையோ, சின்ன வயசு பண்ணிட்டு எங்க அம்மாகிட்டலாம் கேட்டேன், என் அம்மா என்ன சின்ன வயசுல கல்யாணம் பண்ண, சின்ன வயசுல குழந்தை பார்த்துட்டு எனக்கு எதுவுமே தெரியல பாரு. எங்க அம்மா இல்லடி அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நாங்களாம் இருக்கோம்ல பாத்துக்கிறோம், வந்துருவான் தம்பி. ஓ டெய்லியும் டெய்லியும் ஆக்சிஜன் லெவல் இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருக்காங்க. ப்ரீத்திங் இஷ்யூ எங்க டிஸ்ட்ரெஸ் வரும் நிமோனியா வந்தா. ஸோ இன்க்ரீஸ் பண்றாங்க, எப்போ கம்மி பண்ணுவாங்கன்னு தெரியல, என்னன்னு தெரியல. அதே மாதிரி ஓடிட்டு இருந்துச்சு. அட் லாஸ்ட் எப்படியோ சரி பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ சின்ன சளி இருந்தாலும் கூட எனக்கு அந்த சுச்சுவேஷன் வந்துச்சு பாருங்க. அந்த ஹாஸ்பிட்டல்ல அவன் அழுதது, அந்த ப்ளீட் லாஸ் ஆனது, நான் கஷ்டப்பட்டது, என் மைண்ட் ஆக்சுவலி அந்த ட்ராமாக்குள்ள போய் ஃபிக்ஸ் ஆயிடுது. தாய்ப்பால் மூலியமா அதுக்கு எதுவும் ஆயிருக்காதுமா, ஒன்றும் புறக்கேறி இருக்கலாம், இல்லை யார்கிட்டனா அது வந்திருக்கலாம். ஆனாலும் எனக்கு அது மைண்ட்க்கு அக்செப்ட் ஆகலை, என்னால் அக்செப்டே பண்ண முடியல. என்னால் தான் ஆயிடுச்சு அவனுக்கு, என்னால் தான் ஆயிடுச்சு, நான் அதே ஏதோ பண்ணிட்டேன் அவனை, இதனால தான் அவன் இவ்வளோ கஷ்டப்படுறான் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நல்லா பார்த்துக்கிட்டு இப்போ சூப்பர் வால் ஆயிடுச்சு. இப்படி இருந்ததா இப்படி ஆயிடுச்சு, எல்லாரும் இதே தான் கேட்குறாங்க.
அப்பப்போ நாங்கள் ஃபோட்டோ பார்த்துட்டே இருக்கோம், இப்படி இருந்தா இப்படி ஆகிட்டான் என்னடா.
இப்படி இருந்தானே எப்படி இருப்பான். நான் உங்களுக்கு போட்டோ காட்டுறேன், அவன் பிறந்தப்ப இருந்த போட்டோவும் இப்ப இருக்க போட்டோவும் பாருங்க. இப்படி ஒட்டி போய் இப்படி இருப்பான். அதுக்கப்புறம் அப்படியே
நான் ஃபுட்டோட ஹேபிட்டு குழந்தைக்காக கொஞ்சம் மாற்றிக்கிட்டான்.
சேஞ்ச் பண்ணணும்.
முன்னாடிலாம் கொஞ்சம் அவ்வளோவா சாப்பிட மாட்டா, அந்த ஹெல்த் ஃபுட்லாம் சாப்பிட மாட்டா. அதுக்கப்புறம் குழந்தை வேணுங்கிறதுனால நான்வெஜ்ஜுமே மட்டனு, அதோட ரத்த பொரியல், அதோட இது எல்லாமே கொஞ்சம் சாப்பிட்டுட்டா.
எனக்கு மட்டன், இந்த ஸ்ப்ளீனு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்காது. நான் சாப்பிடுறது சிக்கன், எக், ப்ரான்ஸ், இது மூணு தான் சாப்பிடுவேன். இவனுக்காகண்டி தான் இதுவும் நான் இந்த கழுத்து நிற்கணும்னு ஒன்று சொன்னாங்கங்க. அதுக்காக இந்த ஆட்டோட தலைக்கறி சாப்பிட்டா சீக்கிரமா நின்றுடும்லாம் சொன்னாங்க. சரி இது மித்தானான்னு கூட எனக்கு தெரியல. சரி இது சொல்றாங்களேன்றதுக்காக அதெல்லாம் கூட சகிச்சு சாப்பிட்டேன்னா பார்த்துக்கோங்க, எல்லாம் அவனுக்காக தான்.
ஆஃப்டர் ப்ரெக்னன்சி ஓகே, ஸோ உங்களுக்குள்ள இருந்த சேஞ்சஸ்லாம் எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. பேரண்டா ஆகுறீங்கன்னா கண்டிப்பா டிஸ்கஸ் பண்ணியிருப்பீங்க, அது ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இல்ல. ஸோ தம்பிக்கு என்னதான் உடம்பு சரியில்லைன்னு தாண்டி உங்களுக்குள்ள வந்து மாத்தி மாத்தி நீங்க அப்சர்வ் பண்ணியிருப்பீங்க.
ஃபினான்ஷியல் சைடு எல்லாமே நம்ம தலை தான், அவர் தான் ஹேண்டில் பண்ணுவார். அதில் நான் கொஞ்சம் இதுதான், ஏன்னா எனக்கு மேக்ஸ் வந்து தொலையாது.
டக்கு டக்குன்னு ஃபாஸ்ட்டாக எவ்வளோ இது எவ்வளோன்னு கேட்டாலே பன்னு முடிப்பேன் நான். அந்த மாதிரி கேஸ் தான் நான். ஸோ ஃபினான்ஷியல் என்ன 8 இதெல்லாம்
4 into 4 4 into 4 8 16.
ஓ 4 +
இல்லை, அவ கரெக்டாக தானே சொல்றா. எனக்கு வராதுன்னு கரெக்டாக சொல்றா. சொல்லியிருந்தா தான் நம்ம பயப்படணும்.
ஆமா.
போடுறாதீங்க.
ஓகே.
சொல்லியிருந்தா தான் நான் பயப்படணும்.
எங்க பிளஸ்ன்ற மாதிரி கேட்டுச்சு.
அதுவும் எனக்கு ப்ளஸ் தானே, அதுவும் எனக்கு ப்ளஸ் தானே.
இல்ல காது கொஞ்சம் அடைஞ்சிருக்குன்னு.
தெரியாத வரைக்கும் எனக்கு ப்ளஸ் தானே.
ஆமா, கரெக்ட். இது வந்து கிரேட். இப்போ அவங்க வந்து இந்த மாதிரி ரொம்ப சைல்டிஷா இருக்காங்க, யோசிச்சிருப்பீங்களா? பயந்துருக்கீங்க, இவளே ஒரு சின்ன குழந்தை, இவ எப்படி வந்து இன்னொரு குழந்தைய பார்க்க போறா அப்படின்னு
நிறைய நான் நிறைய ஒரு ஒரு ட்ரிப்பு சொல்லி டெய்லி சொல்லுவேன், ஏய் வெளில போகிறப்ப இது மாதிரி இருக்கணும், தண்ணினா கரெக்டாக கொடுக்கணும், கண்டதுனா கொடுக்க.
அட்வைஸ்லாம் பண்ணிருக்கீங்களா? ஆ.
இவன் ஏதாவது சாப்பிட்டு இருக்கான்னு வச்சுருங்க, அவன் வாயிலே ஒன்று எப்போவுமே எது இருந்தாலும் கொடுத்துருவான். இன்னைக்கு வரைக்குமே லேஸ் சாப்பிட்டா லேஸ், ஐஸ்கிரீம்
அவன் பாவம்.
லேசா?
சாப்பிட்டா ஐஸ்கிரீம், எது இருந்தாலும்.
ஆ.
ஆக்சுவலி நான் சைல்டிஷாக பேசுறது இன்னோசன்ட் மாதிரி இருக்கும். பட் ஏதாவது டிஃபிகல்ட் சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணோன்னா மெச்சூர்டாக மூவ் ஆன் ஆகிப்பேன். மூவ் ஆன் ஆகிடுவேன். அதை ஹேண்டில் பண்ணுற கெப்பாசிட்டியும் உண்டு. அதனால தான் எதுவும் நிறைய சண்டைலாம் வர்றது உண்டு. எந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும்னு வாங்கல, அந்த மாதிரி பிஹேவ் பண்ணிப்பேன்.
இப்போ வந்து ஷோல சொல்லியிருப்பீங்க, என்னால ஒரு ரெஸ்ட் ரூம் கூட ப்ராப்பரா போக முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு அவனை வச்சுக்கிட்டு.
அவங்க 6:30க்கெலாம் ஆஃபீஸ் போயிடுவாங்க. நான் எழுந்துக்கும் போதே அவன் வந்து நான் ஓப்பன் பண்ணுறதுனால அவன் எழுந்து உக்காஞ்சிருவான். வாஷ்ரூம் போகும்போது உள்ளே தான் அழைச்சிட்டு போகணும். உள்ளே அழைச்சிட்டு போனால் அவன் சும்மா இருக்க மாட்டான். அந்த ஹேண்ட் ஷவர் பிடிச்சி இழுப்பான், அதை வாயில வைக்கணும்பான். அவனை வச்சுட்டே பாட்டி பண்ணுறதெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும்ல. என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லாமல் நான் பல தடவை அவனை வச்சுட்டே ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணியிருக்கேன். அவனை யூஸ் பண்ண வச்சுட்டு நான் யூஸ் பண்ண வச்சுட்டு அவனை விட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே ஹவுஸ் ஓனர் அக்கா இருக்காங்க, அவங்க கொஞ்ச நேரம் பார்த்துப்பாங்க. மேலே இருக்கவங்க அவங்ககிட்ட கொஞ்ச நேரம் விடுவேன். அதான் யாராக இருந்தாலும் அங்கேயே சொல்லியிருப்பேன், ஒரு 15 மினிட்ஸ் தான். அவங்ககிட்ட இருக்க மாட்டான். அவங்க பார்த்துக்க ரெடியாக இருந்தாலும் அவன் இருக்க மாட்டான். ஆக்சுவலி அம்மாவை தேடிட்டு வந்துடுவான். மோஸ்ட் ஆஃப் the time வந்து அவனை தூங்க போட்டுருவாங்க. தூங்குற அந்த 2 ஹவர்ஸ் கேப்பில் எவ்வளோ வேலைங்க முடிக்க முடியுமோ அவ்வளோ வேலை முடிச்சிருவேன். வாஷிங் மிஷினில் துணி போடுறது, மேலே காய வைக்கிறது, வீட்டு மாப்படிக்கிறது, க்ளீன் பண்ணுறது. வீடுமே எனக்கு வந்து இந்த ஓசிடி மாதிரி ஒரு ப்ராப்ளம். க்ளீனாக இருக்கணும், க்ளீனாக இருக்கணும்.
ஐயோ அந்த இம்சை தாங்காதுங்க.
ஒரு பொருள் இப்படி மாறினா கூட அதை அங்கே எடுத்து வச்சுட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பேன். ஸோ அதனால க்ளீனாக இருக்கணும்.
காலைல நான் கிளம்பிட்டு இருப்பேன் அவசரத்துல, எண்ணெய் பாட்டில் இங்கே இருக்கும், சீப்பு அங்கே இருக்கும், ஏ டைம் ஆச்சுடி, அதை எடுத்து அங்கே வை, அதை எடுத்து அங்கே வை, அது அரை தூக்கத்துல சொல்லிட்டு இருப்பா, என்ன அங்கே வை, என்ன அங்கே வை, ஏன் இப்படி வச்சு இப்படி திருப்பு அப்படி திருப்பும்பா.
அப்படி இல்லாமா?
அது என்னவோ தெரிலங்க, அது யாரும் சொல்லி கொடுத்தாங்களா இல்லை தானாக வந்துச்சான்னு தெரில. சின்ன வயசுலேருந்தே என்னோட திங்ஸ் நான் நீட்டாக வச்சுப்பேன். என்னோட சம்மந்தப்பட்ட நீட்டாக வச்சுப்பேன். இது என்னோட வீடு, நான் அஃப்கோர்ஸ் நீட்டாக தான் வச்சுக்கணும்.
ஆக்சுவலாக நானும் அது மாரி மாறிட்டேன். இவ்வளோ நேரம் எனக்கும் நல்ல ஹேபிட் வந்துச்சு.
ஆமாம்.
கரெக்டான பொருள் அங்கேயே இருக்கும், எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
மேரேஜ் ஆன டைம்ல நான் இதுக்காகவே ஃபைட்லாம் வரும்னு நான் நினச்சேன். பட் தலை புரிஞ்சிருச்சு, இது இவ அவ்வளோதான் பத்திரகாளியா மாறிடுவா போல, இந்த விஷயத்துல மட்டும் கரெக்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி. அப்போ கூட கிச்சன் உள்ள நம்பி விட மாட்டேனே. இல்லைன்னா நான் எங்கன்னா ஒரு 4 டேஸ் எங்கள் மாமியார் வீட்டுக்கோ இல்லை என் அம்மா வீட்டுக்கோ போயிட்டு வந்தா கிச்சனை தான் ஃபஸ்ட்டு பார்ப்பேன். தும்ஸ் பண்ணி வச்சிருப்பாரு.
வீடெல்லாம் அதான் நான் வரேன்னு தெரிஞ்சா நெக்ஸ்ட் முன்னாடி நாளே எல்லாம் க்ளீன் பண்ணி பக்கா வச்சுப்பா. அப்படியே எப்படியாவது மாட்டிப்பான், எப்படின்னே எனக்கு தெரியாது, எப்படியாவது மாட்டிப்பாங்க எதையாட்டும் ஒரு வேலையை பண்ணி.
எல்லாம் க்ளீன் பண்ணால் அந்த பூஜை ரூமில் மாட்டிப்போம்.
ஓகே, நம்ம கூட ரொம்ப முக்கியமான ஒரு கெஸ்ட் ஜாயின் பண்ணியிருக்காரு. So Divin, right?
Yes, Hi சொல்லுங்க திவின், hi.
Hello Divin, hi. Hello, hi hi சொல்லு.
ஹேண்ட் ஷேக் கொடுங்க, ஹேண்ட் ஷேக்.
ஹலோ ஹலோ சொல்லுங்க, யாரு மாதிரி சண்டைலாம் வருமா?
ஹலோ.
என்ன மாதிரி தான் இருக்கா? இல்ல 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 உங்களை மாதிரி தான் இருக்கா? அந்த மாதிரி
அதில் பார்க்க எல்லாரும் நிறைய பேர் என்ன மாதிரி இருக்கான்னாங்க. எங்கள் ஊர் சைட்லாம் எங்கள் தாத்தா மாதிரி அவங்க ஃபேமிலி மாதிரி தான் இருக்கான்றாங்க. என்ன மாதிரி இருந்தாலுமே சரி, கேரக்டர் எல்லாமே டிக்டோ அவங்க டேடி தான்.
அவங்க அப்பா தான் ரொம்ப அட்டாச்சுடும் உங்க டாடி கூட தான்.
ஆமாம், எல்லாமே அவங்க டேடி தான். ஆமாம், காலையிலேருந்து வச்சிருக்கிறது நான் பார்த்தோன்னே ஓடுறேன்னா அப்பவே தெரிஞ்சுக்க வேண்டாம்.
உன்னை பத்தி தான் பேசுறாங்க, கம்ப்ளைண்ட் பண்றாங்க.
தெரியுதா தெரியுதா தெரியுதா?
ஓகே, ஸோ ரொம்ப அழகா பேசுனீங்க நீங்க ரெண்டு பேரும். அண்ட் அஸ் அ ஃப்ரேமா ரொம்ப அழகா இருக்கு உங்களை பார்க்கறதுக்கு.
Thank you so much.
Thank you so much நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணதுக்காக. Thank you so much.
Thank you so much. Divin வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லி, வணக்கம் சொல்லி முடிங்க.
வணக்கம். வணக்கம். Yes, super.
Super.